நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த காலம் இருக்கு பார்த்தீங்களா, ஆயி சுமார் ஆயிரம் ஆண்டுகள், தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் ஏகத்துவ பிரச்சாரமே செஞ்சாங்க. அவங்க வயசு என்னங்க? ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகள். நம்ம வயசு என்னங்க? ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அதிகபட்சம் போனா ஒரு எழுபது இதான வயசு. ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல இப்பொழுது மலக்குல் மௌத்து வருகிறார். யாருங்க? மலக்குல் மௌத்து இப்போ வருகை தந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஆயிரம் வருடங்கள் வரை நீங்க இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கீங்களே, ஆயிரம் வருஷம் வரைக்கும் இந்த உலகத்துல நீங்க வாழ்ந்திருக்கிறீர்களே, நீண்ட ஆயுளை பெற்று வாழ்ந்தவர் நீர்தானே. அன்னைக்கு காலம் வரைக்குமே, அன்னைக்கு காலம் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் கியாமத்துல வரைக்கும் ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவங்க வேற யாருமே இல்லை. அதனால மலக்குல் மௌத் கேட்கிறாரு, நீண்ட ஆயுளை பெற்று வாழ்ந்த மனிதரே, நீங்க இந்த உலக வாழ்க்கையை எப்படி பார்க்கிறீர்கள்? இந்த உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கையை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? நம்மள்ட்ட கேட்டா, நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து மலக்குல் மௌத்து நம்மள்ட்ட வந்து கேட்டா நமக்கு என்ன சொல்லுவோம்? ஆஹா, என்னுடைய வாழ்க்கை அப்படி இருந்தது, இப்படி இருந்தது, என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருந்தது, சங்கடங்கள் இருந்தது, துன்பங்கள் இருந்தது, எனக்கு இப்படிப்பட்ட மனைவி, இப்படிப்பட்ட பிள்ளை, சரித்திரமெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை எப்படி என்று சொன்னா, நான் இரண்டு வாசல்களை மட்டுமே நான் பார்த்தேன். ரெண்டு வாசல். ஒரு வாசல் தலைவாசல், வீட்டினுடைய தலைவாசல். இன்னொன்று கொல்லைப்புற வாசல், இன்னொன்று கொல்லைப்புற வாசல். ரெண்டு வாசல்களை மட்டுமே நான் பார்த்தேன். மலக்குல் மௌத் கேட்கிறாங்க, என்ன வாசல், என்ன ரெண்டு வாசலை பார்த்திருக்கிறீங்களே என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த உலகத்திலே நான் இரண்டு வாசல்களை உள்ள ஒரு வீட்டை போன்றுதான் இந்த உலகத்தை நான் பார்த்தேன். உள்ள வந்தேன், இந்தா இது இது பக்கமா நான் இப்ப வெளியே போக போறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. உள்ள நுழைஞ்சேன், நுழைஞ்சிட்டு திருப்பி இப்ப நான் வெளியே போறேன், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மலக்குல் மௌத் இடத்துல சொன்னாங்களாம்.